பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, சங்கீதக்காரன் தாவீது பாடின சங்கீதங்கள் பல சங்கீதங்கள் நமக்கு மிகுந்த ஆசீர்வாதமாக நம்மை தேவனிடத்தில் உரிமையாய் ஜெபிக்க வைக்கிறதாக இருக்கிறதை நாம் பார்க்கலாம். பாருங்கள், சங்கீதம் பதினேழாம் சங்கீதம் பதிமூன்றாம் வசனத்தை பாருங்கள். கர்த்தாவே, நீர் எழுந்திருந்து அவனுக்கு எதிர்ப்பட்டு அவனை மடங்கடியும். கர்த்தாவே, என் ஆத்துமாவை துன்மார்க்கருடைய கைக்கு உம்முடைய பட்டயத்தினால் தப்புவியும். தாவீதினுடைய இந்த சங்கீதம் ஒரு மன்றாட்டாக அமைந்திருக்கிறதை நாம பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளாகிய நமக்கு விரோதமாக எப்பொழுது யார் எழும்புவார் என்று சொல்லவே முடியாது. எனக்கு தெரிஞ்ச ஒரு தம்பி பாருங்க, அவன் துன்மார்க்கனா வாழ்ந்துட்டு இருந்தான். ஆனா அவனுடைய தகப்பனார் நல்ல ஒரு போதகர், நல்ல ஒரு பிரபலமான போதகர், வல்லமையான ஊழியத்தை செய்த போதகர். ஆனா அவருடைய மகன் கொஞ்சம் துன்மார்க்கனாக, குடிகாரனாக, அசுத்தமான படங்களை பார்க்கிறவனாக, கீழ்ப்படியாதவனாக வாழ்ந்து கொண்டிருந்தான். அப்பொழுதெல்லாம் அவங்க அம்மா சொல்லுவாங்க, தம்பி என் பையனுக்காக ஜெபம் பண்ணிக்கம்மா, நீங்களும் ஏன் சண்டே கிளாஸ் வந்தீங்க, இன்னைக்கு ரட்சிக்கப்பட்டு ஊழியம் செய்றீங்க, என் மகனை பாருங்க, ஒரு ஊழியக்கார் பையன் மாதிரியா வாழ்றான், அவனை நினைச்சா அழுகையா வருது அப்படின்னு சொல்லுவாங்க. பாருங்க, நாட்கள் சென்றது. கர்த்தருடைய கிருபையினால் அந்த போதகர் மரித்தார். அந்த துன்மார்க்கமாய் ஜீவித்து கொண்டிருக்கிற தம்பி தகப்பனாருடைய ஊழியத்தை எடுத்து செய்ய ஆரம்பித்தான். ஆச்சரியம். நான் கூட அந்த தம்பிகிட்ட ரெண்டு விஷயம் பேசி ஆலோசனை கொடுத்துருக்கிறேன். அவனிடத்துல கேட்டேன், எப்படி தொடப்பட்டா? எங்க அப்பா மரிச்ச உடனே தான் எனக்கு உணர்வு வந்தது, அதனால நான் கர்த்தரை பிடித்துக்கணும். உண்மையில அந்த தம்பியை பார்க்குறேன், காலையிலிருந்து சாயங்காலம் வரைக்கும் ஊழியம் ஊழியன்னு ஓடுவான். ஆச்சரியமா இருக்கும், எப்படி பாவத்துல வாழ்ந்துகிட்டு இருந்தா இன்னைக்கு அப்படியே தலைகீழ மாறிட்டான். கர்த்தர் நல்ல ஒரு வாழ்க்கை துணை கொடுத்தார். கணவன் மனைவியா இணைந்து மகிமையா ஊழியம் செய்றாங்க. ஆனா பாருங்க, தன் மகன் ரட்சிக்கப்படணும் அப்படின்னு அழுது ஜெபித்த தாயார் இன்னைக்கு அவனுக்கு விரோதியா மாறுறாங்க. வீட்டை விட்டு வெளியே போ, உனக்கு வீட்டுல பங்கு கிடையாது, நீ வீட்டுல இருக்கக்கூடாது. யோசிச்சு பாருங்க, நினைச்சு பார்க்கவே முடியலங்க. சொந்த தாயார் அவனுக்கு விரோதமா எழும்புவாங்க, நினைச்சு பார்க்கவே முடியல. எதற்காக நான் சொல்றேன்னா, தேவனுடைய பிள்ளைகளுக்கு சத்துரு எங்கிருந்து எழும்புவான்னு தெரியாது. கூட நண்பனை போல இருப்பான், சாத்தானா மாறிடுவான். அண்ணனை போல இருந்தாலும் சாத்தானா மாறிடுவான்.
பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, பக்கத்து வீட்டுக்காரனே சாத்தானா மாறிடுவான். யார் எப்பொழுது விரோதியா எழும்பி பகைப்பார்கள் தெரியாது. பகைத்தார்கள்னா உலக மனுஷன் கூட ரெண்டு பேரும் சண்டை போட்டாங்கன்னு வைங்களேன், ஒருத்தர் ஒருத்தர் முறைச்சிட்டு தான் அலைவாங்க, வேற ஒன்றும் இல்லை. ஆனா தேவ பிள்ளைகளுக்கு விரோதமா ஒருத்தன் சத்துருவா எழுந்தா அவனை அழிச்சிடணும், அவனை அவமானப்படுத்திடணும்னு கங்கணம் கட்டி கொண்டு தெரிகிறத நான் பார்க்கிறேன். அதைத்தான் அங்க சங்கீதக்காரன் தாவீது சொல்றார், கர்த்தாவே நீர் எழுந்திருந்து அவனுக்கு எதிர்பட்டு அவனை மடங்கடியும் என்று சொல்லுகிறார். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நமக்கு விரோதமா எந்த மனிதனும் எழும்புகிறவர்கள் மடங்கடிக்கப்பட வேண்டாம். ஆனா அவர்கள் கைக்கு நாம் தப்புவிக்கப்பட வேண்டாம். அல்லேலூயா. தேவன் நமக்கு விரோதமா எதிரிட்டு வருகிற ஜனங்களின் கைக்கு நம்மை தப்புவிக்க வேண்டும், உங்களை பாதுகாக்கணும். சில நேரம் தேவனுடைய பிள்ளைகளே, எத்தனைதான் தேவன் தப்புவித்தாலும் சிலரை மடங்கடிச்சாதான் நமக்கு சமாதானமும் சந்தோஷமும் ஆசீர்வாதம். ஆகவே இந்த நாட்கள்ல சங்கீதக்காரன் ஜெபிக்கிற அந்த ஜெபத்தின்படி சில நேரம் உங்களை சிலர் உபத்திரப்படுத்திட்டு இருக்கிறாங்க, துன்பப்படுத்தி கொண்டு இருக்கிறாங்க. கண்ணீரோடு ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே, என் ஆத்துமாவை விடுவியும் ஆண்டவரே, எனக்கு எதிரிட்டு வருகிறவர்களுக்கு விரோதமா நீர் எழும்பி போய் என் ஆத்துமாவை விடுவியும். மன்றாடி ஜெபிக்கணும், பயப்படக்கூடாது. அப்படி ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் உங்களுக்கு சமாதானம் உண்டாக காணப்படுவார். அப்படி ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் உங்கள் சத்துருவின் கைக்கு நீங்களாக்கி ரட்சிப்பார். அப்படி ஜெபிக்கும் பொழுது ஒருவேளை அந்த சத்துருக்களை நம்மை விட்டே தூரம் அகற்றி விடுவார். அல்லேலூயா. ஆகவே மன்றாடி ஜெபிக்க பழகுங்க, கர்த்தர் கிருபை தருவார். நாம் ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, பரிசுத்தமான இந்த காலை வேளையில நீங்க கற்றுத் தருகிற கிருபையுள்ள வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம். இந்த வார்த்தைகளை உமது அன்பு கரத்துல தருகிறேன், ஆசீர்வதிக்கிறேன் அப்பா. உங்க முகத்தை எங்கள் மீது பிரகாசிக்க பண்ணுங்க, கிருபையாயிருங்க. அற்புதமானவரே, இதோ உம்முடைய கிருபையின் கரத்தில் எங்களை தாழ்த்துகிறோம். நாங்கள் சிறுக நீர் பெருக வேண்டும். எங்களுக்கு விரோதமாக எழும்புகிற எல்லா காரியங்களையும் நீர் மடங்கடித்து நீர் எதிரிட்டு போய் அந்த காரியங்களை எங்களுக்கு சாதகமாக்கித்தார். இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.